இந்த இயக்கத்தை நடத்துவதற்கு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியை உருவாக்கிக் கொள்ளாமல் என்று முடிவெடுக்கப்பட்டு அது பொதுக்குழுவிலும் தீர்மானமாக கொண்டு வரப்பட்டு அனைவருடைய ஒப்புதலோடு அந்த தீர்மானம் நிறைவேற்றி, அந்த தீர்மானம் பின்னால் வந்தவர்கள் அதை நீக்கிவிட்டு அம்மாவிற்கு தந்த பதவியை, தியாகத்திற்கு தந்த பதவியை, நாம் தந்த அந்த பாசத்தை நீக்கிவிட்டு யாரெல்லாமோ அந்த பதவியை முடிசூட்டிக் கொண்டார்கள். இன்றைக்கு அதற்கு உயர்நீதிமன்றம் ஒரு கொட்டு வைத்திருக்கிறது. ஆக தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும் மீண்டும் தர்மம்தான் வெல்லும் என்ற நிலை இன்றிலிருந்து ஆரம்பித்திருக்கிறது இன்றிலிருந்து ஆரம்பித்திருக்கிறது. நல்ல பல கருத்துக்களை இன்றைக்கு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அதிலிருந்து இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தமிழகத்தில் இருக்கின்ற ஒன்றரை கோடி தொண்டர்களும் மிகவும் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால், இந்த இயக்கம் தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றிய மாண்புமிகு அம்மாவுக்கு நாம் தந்த அந்த பட்டத்தை தூக்கி எறிகின்ற நயவஞ்சகர்களுக்கு இன்றைக்கு உயர்நீதிமன்றம் தக்க பாடத்தை தந்திருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு வரலாறு. நாம் நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாபெரும் இயக்கம் புரட்சி தலைவருடைய காலத்தில் வெற்றியை நாம் நழுவிட்டிருக்கிறோம். ஆனால் அடுத்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் எழுந்து நின்று துடிப்போடு பணியாற்றி மீண்டும் வெற்றி பெற்றதாகத்தான் வரலாறு. மாண்புமிகு அம்மாவுடைய காலத்திலும் வெற்றியை நழுவிட்டு அடுத்த தேர்தலில் உடனடியாக மாபெரும் வெற்றியை தருகின்றதான் வரலாறு.